வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதலான நெல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். அவலூர்பேட்டை கமிட்டியில் கோ 51 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 15 ரூபாய் 73 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 33 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. அவலூர்பேட்டை கமிட்டியில் HMT ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 18 ரூபாய் 67 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. அவலூர்பேட்டை கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 15 ரூபாய் 73 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 13 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஆரணி கமிட்டியில் RNR ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 18 ரூபாய் 66 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 21 ரூபாய் 34 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கலவை கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 15 ரூபாய் 32 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 12 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கலவை கமிட்டியில் சூப்பர் பொன்னி ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 78 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 76 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சி கமிட்டியில் TKM 9 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 16 ரூபாய் 67 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 19 ரூபாய் 72 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சி கமிட்டியில் ADT 45 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் 59 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 32 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கானூர் கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் 90 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 24 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. செய்யார் கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 12 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 92 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சித்தோடு கமிட்டியில் ADT 39 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 11 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 12 ரூபாய் 20 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தட்டாஞ்சாவடி கமிட்டியில் சின்ன பொன்னி ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 16 ரூபாய் 76 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 17 ரூபாய் 3 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 11 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 37 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் கமிட்டியில் HMT ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 16 ரூபாய் 37 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் 52 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது.
வேலூர் கமிட்டியில் கோ 45 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 12 ரூபாய் 1 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 61 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் கமிட்டியில் IR 50 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 10 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 14 ரூபாய் 81 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் கமிட்டியில் கோ 51 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 9 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டை கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 28 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 17 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டை கமிட்டியில் BPT ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 68 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 19 ரூபாய் 19 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஆமூர் கமிட்டியில் RNR ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 66 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 19 ரூபாய் 18 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஆமூர் கமிட்டியில் கோ 51 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் 33 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 74 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஆமூர் கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 40 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 66 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கீழ்பெண்ணத்தூர் கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் 85 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 18 ரூபாய் 49 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணம் கமிட்டியில் AST 16 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 17 ரூபாய் 5 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணம் கமிட்டியில் CR 1009 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 68 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 52 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தியாகதுர்கம் கமிட்டியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் 76 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 14 ரூபாய் 25 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தியாகதுர்கம் கமிட்டியில் சூப்பர் பொன்னி ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 15 ரூபாய் 45 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 67 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தியாகதுர்கம் கமிட்டியில் வெள்ளை பொன்னி ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 20 ரூபாய் 89 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 21 ரூபாய் 75 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது.
திருவெண்ணெய்நல்லூர் கமிட்டியில் ஏடிடி 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 15 ரூபாய் 82 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 22 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கடலூர் கமிட்டியில் ஏடிடி 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 52 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கடலூர் கமிட்டியில் ஏடிடி 43 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் 76 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 64 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கடலூர் கமிட்டியில் ஏஎஸ்டி 16 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் 39 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 93 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விக்கிரவாண்டி கமிட்டியில் ஏடிடி 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 15 ரூபாய் 76 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விக்கிரவாண்டியில் ஆர்என்ஆர் ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 18 ரூபாய் 39 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 18 ரூபாய் 49 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விக்கிரவாண்டி கமிட்டியில் கோ 51 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 14 ரூபாய் 52 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தேசூர் கமிட்டியில் ஏடிடி 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 15 ரூபாய் 55 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 17 ரூபாய் 79 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வெட்டவளம் கமிட்டியில் ஹெச்எம்டி ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 15 ரூபாய் 33 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 17 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூர் கமிட்டியில் ஏடிடி 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 16 ரூபாய் 7 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 17 ரூபாய் 19 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூர் கமிட்டியில் ஏடிடி 43 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 12 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 60 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேத்பட் கமிட்டியில் ஏடிடி 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 67 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 56 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேத்பட் கமிட்டியில் ஆர்என்ஆர் ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 17 ரூபாய் 11 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் 28 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேத்பட் கமிட்டியில் கோ 51 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 13 ரூபாய் 35 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 16 ரூபாய் 61 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற இதர விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி.